செட் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வர மாட்டேங்குது, என்ன நகரவே மாட்டேங்குது. காய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. மறக்காம பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணீங்களான்னு சொல்லுங்க. எனி கொஸ்டின் காய்ஸ் பார்க்குறீங்களா மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். டாப் ஃபேன்ஸ் யார் வாரீங்கன்னு பார்ப்போம். புதுசாக ஆரம்பிக்கிறேன். சார் பார்ப்போமா காய்ஸ்? வாங்கோ வாங்கோ வாங்கோ. எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னே தெரியலையே. லைவ் எத்தனை பேர் ஸ்பீட் பண்ணியிருக்குன்னு தெரியலையே. இப்போ சுற்றிக்கிட்டே இருக்கு. என்ன வராளா இல்லையா என்ன கதைன்னு தெரியலையே. பார்க்குறீங்களா ஒரு லைக்கை போட்டு பாருங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. Any questions you want any questions? மறக்காம கொஸ்டின் இருந்தால் கொஸ்டின் கேளுங்க. உங்களுக்கு நான் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறேன். ஆகாயம் தீ பிடிச்சா நீ தூங்குமா, நீ இல்லா நேரமெல்லாம் நெஞ்சம் தாங்குமா, சொல்ல காட்டு பொம்மைக்கு ஒரு சொந்தம் யாருமில்ல. யார் வரல? லைவ் வந்துருச்சா சொல்லுங்கோ சொல்லுங்கோ.
பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக இப்போ தான் நானே புது சேனல், புது சப்ஸ்கிரைபர், புது வியூவர்ஸ், புது லைவ் எல்லாமே புதுசு. மொத மொதல் போடுறேன். தமிழாக இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் பசங்கன்னா பேசுங்க வாங்க, நானும் உங்ககிட்ட பேசுகிறேன். எதா எந்த கொஸ்டினாக இருந்தாலும் மறக்காமல் கொஸ்டினில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு ஒன்று போட்டால் அறநூறு. அந்த அறநூறு சப்ஸ்கிரைபருக்கு நான் பட்ட பாடு இருக்கே. நானும் மிடில் கிளாஸ் தாங்க, என்ன செய்ய, சப்ஸ்கிரைபருக்கு தானே உழைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு ஆசை, நம்மளை ஒரு இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் தாங்க, என்ன ஆக போகுது அந்த சப்ஸ்கிரைபரில்? நீங்களும் ஒன்றும் ஆக போகிறது, நானும் ஒன்றும் ஆக போகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. தமிழாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். உங்க கூட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சொல்லுங்கள், கேளுங்க. ஓப்பன் டேக்கு தான் நம்மளாம் வந்து மறைச்செல்லாம் பேச வாய்ப்பே இல்லை. கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். மொதல் லைவில் ஃபஸ்ட் கமெண்ட் யார் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். முதல் முதலாக இத்தனை ஒரு ஒரு வருஷம் கழிச்சு சேனல் ஆரம்பிச்சு லைவ் வந்துருக்கு.
அரிசி ஒரு அரிசி ஒரு கிலோ.
இந்த ஆரம்பிட்டேன். யார் கமெண்ட் பண்ணுறா யாருன்னு யாரையும் காணோம். பார்ப்போம் யார் வாரீங்க அப்படின்னு, யார் கமெண்ட் செக்ஷனில் வாரீங்கன்ட்டு. தமிழாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாட்டி தூக்கம் வருது ஒரு கட்டத்துக்கு மேலே.
புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். கீழே கமெண்ட் செக்ஷன்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்களை மாதிரி ஒரு சின்ன பையன்தான், பெரிய பையன்லாம் இல்லை. எனக்கு சும்மா ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது சப்ஸ்கிரைபர் தான் இருக்கீங்க. உங்களாக ஒரு புண்ணியத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு பையன்தான். மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இதே ஒரு பொண்ணாக இருந்தால் அந்த வியூஸும் சரி அந்த கண்டென்ட்டும் சரி நல்லா போகுது. ஏன் பையனுக்கு மட்டும் மதிக்க மாட்டேங்குதுன்னு தெரில. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. போகிற போக்கில் அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு போங்க. உங்களால் நானும் வளர்ந்துக்குவேன். என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சதை சப்ஸ்கிரைப் தான் பண்ண முடியும். என் கஷ்டத்துக்காண்டி தாங்க நானே YouTube சேனல் ஆரம்பித்து வந்திருக்கேன். மொத மொத சேனல் போடுறேன். மறக்காமல் என்னாண்டு உங்கள் முடிவை சொல்லிட்டு போங்க. போகிற போக்கில் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்கன்னா. ஆ மாதுளை மரம் இருக்கு, எடுத்துக்கோங்க. புது சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே க கமெண்டே இன்னும் வரலைங்க. ஒரு கமெண்ட் கூட இன்னும் வரலைங்க. லைவ் மட்டும்தாங்க பார்க்குறீங்க. ஒரு கமெண்டு தட்டி விட்டு பாருங்களே, நானும் சந்தோஷப்படுவேன் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. பார்ப்போம். இன்னைக்கு நானும் முத முத போடுறேன். என்ன செய்யணும் எது செய்யணும் எதுவும் தெரிலங்க. அதனால தாங்க அப்படி முறையாக இருக்குது லைவு. பார்ப்போம். Anywhere I will try it. வரும்னு ஒரு நம்பிக்கை தாங்க. சப்ஸ்கிரைபர் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் லைவ் போட்டு உட்காந்துருக்கேன். பார்ப்போமே, ஒரு அரை மணி நேரமாச்சும் வரையும் பார்ப்போமே. எட்டு நிமிஷம் தானேங்க ஆகுது. நம்மளாளுக்கு எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படிலாம் லைவ் போடலாம் அப்படிங்கிறது யோசிப்போம். இப்போ கூடிய சீக்கிரத்தில் வீடியோ கேம் வருவேன். இங்கே நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குங்க. நான் வந்து இது சின்ன பையன் தான் சொல்லிட்டு இல்லை, அதனால நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கும். இல்லைன்னா நான் வந்து வந்துடுவேங்க ஃபேஸோட. ம் பார்க்குறீங்கன்னா அந்த பார்க்குற ஒரு ஆளாச்சும் கீழே கமெண்ட் பண்ணுங்களே, சாப்பிட்டீங்களா என்னான்ட்டு. யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, வருத்தமாக இருக்குங்க. எவ்வளோதான் நானும் சொல்ல, என்னடா இது ஒரு இது கூட சரிங்க.
விடுங்க, பார்த்துப்போம். எல்லாத்தையும் தாங்கிக்க மனசு இருந்தா சோசியல் மீடியா நம்ம எல்லாத்தையும் தாங்கிக்கணும்ல. விடுங்க எனிவே. சரிங்க, bye bye, tata, see you, love you all, bye.